ஒவ்வொரு திட்டங்களுமே இருக்கிறது அதனால் ஒரு பெயருக்கு ஒரு திட்டத்தை அறிவிப்பது அதில் முழுமையாக அந்த பலன் வந்து அத்தனை தரப்பு மக்களுக்கும் சென்று சேராமல் இருப்பதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் அது திராவிட மாடல் இரண்டாவது இன்று நிதியமைச்சர் வந்து அவருடைய பதில் உரையின் போது அவர் ஒரு சிறந்த ஒரு தமிழ் இலக்கிய ரசிகர் அதையெல்லாம் நாங்கள் ரசிக்கிறோம் ஐ அட்மையர் நல்லபடியாக புராணங்கள்லிருந்து பக்தி இலக்கியங்கள்லிருந்து ஒரு திராவிட மாடலுடைய அமைச்சர் வந்து அந்த அழகான உவமைகளோடு கவித்துவமான அந்த ரசனையோடு அவர் உரையாற்றுவதெல்லாம் நாங்கள் ரசிக்கிறோம் ஆனால் இன்று தமிழகத்திலே அத்தனை துறைகளிலேயும் ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறது இன்றைக்கு எந்த துறை அப்படின்னு சொல்ல முடியாது அது செவிலியர்களாகட்டும் டாக்டராக இருக்கட்டும் ஆசிரியர்களாக இருக்கட்டும் வருவாய்த்துறை ஊழியர்களாக இருக்கட்டும் அல்லது இபி டிபார்ட் மின்சாரத்துறை ஊழியர்களாக இருக்கட்டும் எல்லா துறைகளிலேயும் ஆட்கள் பற்றாக்குறை அரசு ஊழியர் பற்றாக்குறை என்பது மிக அதிக அளவில் இருக்கிறது அதை பற்றி ஒரு சதவிகிதம் கூட இந்த நிதிநிலை எந்த ரெஃபரன்ஸும் இல்லை இது இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஒரு சில அறிக்கையிலும் எங்களால சொல்ல முடியும் அதனால் நிதிநிலை அறிக்கையில் அமைச்சருடைய தமிழும் பக்தியும் கலந்த அவருடைய உரையை ரசித்தோம் ஆனால் அதை தாண்டி மாநிலத்தினுடைய வளர்ச்சி தொடர்பாக தொலைநோக்கு பார்வையோடு தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை வைத்து கொண்டு ஒரு அரசியல் பேச்சாக இன்றைய பதிலுரை இருந்தது அவருடைய முழுமையான பதிலுரையை பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்ப திரும்ப அவர்களுடைய நிர்வாக திறமையின்மைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய உதவி இல்லை என்பது தான் ஒரே பதிலாக இருக்கிறது அதுக்கு நான் ஏற்கனவே என்னோட உரையில் கூட குறிப்பிட்ட சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீமோ இல்லை மற்றதோ எதுலேயுமே கான்ஸ்டியூஷனில் நிதி கமிஷனோட அவர்களுடைய அந்த உத்தரவுக்கு ஏற்பத்தான் நமக்கு நிதி பகிர்வு வருகிறது நிதி கமிஷன் அப்படிங்கறது ஒரு இண்டிபெண்ட்டா அரசாங்கம் அந்த பாடி கொடுக்கக்கூடிய அந்த அந்த ஷேர் அப்படிங்கறது எல்லாத்துக்கும் பொருந்தும் அதனால் இவர்கள் செயல்படுத்தாமல் இருப்பதற்கு மத்திய அரசை குறை காட்டியும் அவர்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு ஏதோ தாங்களே வந்து எல்லாத்துக்கும் பொறுப்பேற்று கொண்டு அது தங்களுடைய திறமையால வந்தது மாதிரி காட்டிட்டு இருக்காங்க உங்களுடைய கூட்டல் கழித்தல் கணக்கு வேறொரு இடத்துல இருந்து சாணக்கிய தந்திரத்தோடு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் குறிப்பிட்டு பேசுகிறார்கள் உங்களையும் அப்ப பேசுறப்ப உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணி கணக்குகள் அப்படின்னு வருகின்ற பொழுது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பதற்றம் என்பது எதனால வருது எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒருவேளை ஒன்று சேர்றக்க வாய்ப்பு இருந்தா நம்ம கணக்கு தப்பா போகுமோ அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க மற்றவங்களோட கணக்கு பத்தி இப்போ அதிகமாக கவலைப்பட்டு இருக்காங்க உங்களோட பலம் உங்களோட ஆதரவு மக்கள் ஆதரவு எல்லாம் சரியா இருந்ததுன்னா அந்த கணக்கு எல்லாமே உங்களோட கணக்கு சரியா இருக்கும் நீங்க ஏன் மத்தவங்க கணக்கு பத்தி யோசிக்கிறீங்கன்னா ஏன்னா உங்களால உங்க ஆதரவு கணக்கு போட முடியலங்கிறதா யதார்த்தம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே லேப்டாப் ஸ்கீம் இருந்தது டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு அந்த லேப்டாப் கொடுக்குறதில்ல மாணவர்களுக்கு ஆனால் ஆட்சி முடிய இன்னும் ஒன்பது மாதம் பத்து மாதம் இருக்கக்கூடியது இல்ல ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருபது லட்சம் மாணவர்களுக்கு கொடுக்குறேங்க இல்ல அது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அது தொடர்பாக கேள்வி எழுப்பினர் அதுக்கு அவர் ரெஃபர் பண்ணிருக்கார் முதல் கட்டமாக நாங்க குடுக்குறோம் ஏன் முதல் கட்டமா கொடுக்குறோம்னா எத்தனை மாணவர்கள்னு அதை சொல்ல வேண்டியது தானே நாங்க ரெண்டாயிரம் கோடி ஒதுக்குறோம் அதுல எத்தனை லேப்டாப்பை எந்த அளவு ஸ்டூடண்ட்ஸ்னு சொல்லணும் நீங்க அடுத்த அஞ்சு வருஷத்துல ஒரு கோடி மாணவர்களுக்கு கொடுக்குறேங்குறத அந்த ஒரு கோடி எதுக்கு இங்க ரெஃபர் பண்றீங்க இது இதெல்லாமே வந்து அந்த பூசு தர வேலை அது இல்லை ஓராண்டு காலத்தில் கொடுத்து முடிச்சிட முடியுமா எதனால் அது இப்போ அறிவிக்கிறாங்க நீ நினைக்கிறீங்க தேர்தல் தேர்தல் நேரம் அதனால் அது அதுதான் நான் திருப்பி சொன்ன மாதிரி இருபது லட்சங்கிற எண்ணிக்கையே முதல்ல தப்பு ஏ மேம் அதான் சொன்னேன் அந்த ரெண்டாயிரம் கோடிக்கு அவங்க கணக்கு போட்டது இன்னைக்கு டிஸ்கஷனில் வந்தால் தான் சொன்னேன் நன்றிங்க ஓகே